வணக்கம். FORMAT NUMEROLOGY உங்கள் மகா தன்சேகர் ராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இன்னைக்கு ருத்ராட்சம் அதை பற்றி சொல்லப் போகிறேன். இந்த ருத்ராட்சம் என்பது அறுபத்தி நாலு முகம் கொண்டது. அது ருத்ராட்சம் என்பது சிவனுடைய மூன்றாவது கண் என்று சொல்லப்படுகிறது ஆன்மீக வரலாற்று கூற்று. இந்த ருத்ராட்சத்தில் அதீதமான சக்திகள் கொண்டவையாகும். அது நம்ம உடல் மேல் படும்பொழுதே உடலை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிவிடும், மனதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிவிடும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்மளை அண்டவிடும். நமக்கு தேவை இல்லாத விஷயங்களை அதுவே விலக்கி வைத்து கொள்ளக்கூடிய சக்தி ருத்ராட்சத்துக்கு உண்டு. நல்ல உறவை தான் அணைத்து கொள்ளும், நல்ல விஷயங்களை தான் இணைத்து கொள்ளும். கெட்ட விஷயங்களை நம்மளிடம் சேர்த்தவே விடாது. அது கண்ணுக்கே தெரியாது, காற்றில் கரைவது போன்று கரைத்து விடும். அவ்வளவு அதீதமான ஒரு சக்தி கொண்டது தான் ருத்ராட்சம். அதை நாம் ரொம்பவும் வர்ணிக்க முடியாது. காரணம் அதனுடைய, அதை சொல்கிறேன், அதீதமான சக்தி கொண்டது. அது மலைப்பாங்கான உள்ள இடத்துல தான் அதனுடைய வளர்ச்சி இருக்கும். அதனால தான் இமயமலை சுற்றி அதிகமாக இருக்கும். நேபாளில் அதிகம் இருக்கும். ஏன்னா நேபாளே உங்களுக்கு இமயமலையை ஒட்டி தான் இருக்கும். நேபாள் சைனா பார்டர் அங்கே தான் இருக்கும். இந்தியாவிலும் இருக்கிறது, வடநாட்டு பகுதியில் அதிகம் இருக்குது, ராமேஸ்வரத்தில் இருக்கிறது. அது இறைவன் எங்கு இருக்க வேண்டும் நினைக்கிறாரோ அந்த இடத்தில் இருக்கும். திருவண்ணாமலையில் சில ஒரு சில இடத்தில் இருக்கிறது. எல்லா இடத்திலும் மரம் வளரும் போது அது மரம், அது ருத்ராட்சம். இதை யார் எல்லாம் பயன்படுத்த வேண்டும்? ஆனால் நிறைய பேர் ருத்ராட்சத்தை பயன்படுத்தினால் நல்லது என்று நினைக்கிறார்கள். நல்லது தான். ஆனால் யார் யார் எல்லாம் பயன்படுத்த வேண்டும் அப்படி என்பது தான் முக்கியம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பயன்படுத்துகிறார் என்றால் அவர் சிறு வயதிலிருந்து பயன்படுத்துகிறார். காரணம், சிறு வயதில் நடிப்பார். நடித்து முடித்த உடனே நேராக எங்கே போயிடுறாரு? இமயமலைக்கு சென்றுறார். அங்கே போய் ஆசிரமத்தில் போய் உட்காந்துடுறாரு. ஸோ லைஃப்பை கரெக்டாக அவர் வந்துட்டு செட்ரேட் பண்ணிக்கிட்டார். இந்த ருத்ராட்சம் போடுறதாக இருந்தால் அதனுடைய பவரை நீங்கள் அனைவரும் அறிந்து வைத்து கொண்டு தான் அதை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒருவர் ருத்ராட்சம் போடுகிறார் என்றால் அந்த வீட்டில் பெண்கள் மாதவிடாய் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சமைச்சே கொடுக்கக்கூடாது அவர்கள் கையால். அப்படி பவர்ஃபுல்லானது அவ்வளோ. ஏன்னா இது காற்று மூலியமாக தான் எதுவும் போகும். ஆனால் பெண்கள் போடலாமா என்றால் மெனோபாஸ் எல்லாம் கடந்து அந்த ஃபேமிலி லைஃபு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட எப்படி அறுபது வயது கடந்துருவார்கள், அப்பொழுது அவர்கள் போடலாம். இந்த ருத்ராட்சம் என்ன சில இன்னும் நிறைய பேர்கள் வந்து நீங்கள் அதை அதை தாண்டி அதையும் விட்டு இல்லை நான் போட்டே ஆவேன், எனக்கு அதில் ஒரு மன திருப்தி இருக்குது அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்கள் போடலாம். ஆனால் இது இந்த கட்டு கட்டு கட்டுப்பாடு நிறைய இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டுட்டு நீங்கள் ருத்ராட்சை போடணும் என்றால், போட்டுக்கொண்டு இருந்தால் அது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை விலக்கி உங்களை சன்னியாச வாழ்க்கைக்கு கொண்டு போகும், அது அழைச்சிட்டு போயிடும். இதில் புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். குடும்ப வாழ்க்கை ஈடுபட அலோவ் பண்ணாது, பர்மிட் பண்ணாது, கட்டாயம். அதான் முக்கியம். அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கும் பட்சத்தில் அதை அணிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் ருத்ராட்சத்தை மாலையாக போடுறதுன்னு ஒன்று இருக்குது, முகம் இருக்குது. முதல்ல சொல்லும்போது ஒரு முகத்துலேருந்து அறுபத்தாறு முகம். சராசரியாக போட வேண்டும் என்றால், சாதாரணமாக போட வேண்டும் என்றால் ஒரு முகம் அல்லது ஐந்து முகம். ஒரு ருத்ராட்சமே போதுமானது. ருத்ராட்ச மாலையாக போட வேண்டும் அவசியம் இல்லை. ஒருவேளை ருத்ராட்சத்தை மாலையாக போட வேண்டும் என்றால் இறைவனுக்கு போடலாம், சிவனுக்கு போடலாம். அதை விட்டால் சந்நியாச வாழ்க்கை வாழ்கிறார்கள், அவர்கள் போடலாம். மனிதர்கள் அனைவரும் ஒரே ஒரு சிங்கிள் தான் போடணும், மாலையாக போடக்கூடாது. இல்லைங்க ஐயா, சில பேர் போடுறாங்களே அப்படின்னாக்கா அந்த பில்கிரிம்ஸ் பிரயாணம், ஆன்மீக பிரயாணம் இருக்கும் இல்லையா, இறைவனை நோக்கி பயணிக்கிறோம். கைலாய மலைக்கு, பத்ரிநாத், கேதார்நாத், இப்படி இவர்களை அந் அந்த பயணத்துக்கு போகும்போது அந்த காலகட்டத்தில் வரைக்கும் ருத்ராட்ச மாலையை அணிந்தால் தவறில்லை. காரணம், அந்த காலகட்டத்தில் நாம் இறைவனை தவிர வேறு ஒன்றும் நினைப்பதற்கு வாய்ப்பில்லை. அவரும் தன்னையே நினைக்கும்படி வைத்து விடுவார். அந்த பிரயாணம் முடிந்து, ஆன்மீக பிரயாணம் முடிந்தோடனே கழட்டி வைத்து கொள்ள வேண்டியதுதான். மாலையாக போடக்கூடாது. சன்னியாச வாழ்க்கையோ இல்லை சன்னியாசம் ஆனதுக்கப்புறம் தான் போடணும். இல்லை ஒரு கோயிலே அங்கே இருந்து கொண்டால் போட்டுடலாம். இப்போ நானே என்னையே எடுத்துக்கொள்ளுங்கள், நானே பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன் திண்டிவனத்தில், இன்னும் நானே போடலை. எல்லோரும் கேட்கலாம், என்னையா இவ்வளோ சொல்லிட்டீங்க, நீங்களே போடலை? ஆமாம், போடவில்லை. எல்லாம் அந்த வயதுக்கு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அந்த வயதிற்கும் போட்டிருக்கலாமே, போடணும். நான் அங்கே போய் அமர்ந்து கொள்ள வேண்டும். கோயிலின் அவருடைய திருவழியிலே பற்றி கொண்டு அங்கே இருக்க வேண்டும். அதுக்கு காத்து கொண்டு இருக்கிறேன். அப்படி இருந்தால் போடலாம், தப்பில்லை, பிழை இல்லை. இன்னும் அந்த சூழ்நிலை வரவில்லை, அப்போ போடலாம். இன்னும் நான் அங்கே போயிட்டு வரேன், போயிட்டு போயிட்டு வருகிறேன், வரேன், போகிறேன், போகிறேன், வரேன், அதெல்லாம் ஓகே. அங்கே கோயிலில் குருக்கள் இருக்காங்க, அது பாட்டு அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தை நான் வீட்டுக்கும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வரதான் போடவில்லை. அங்கேயே ஐக்கியம் ஆகிற காலம் வரும் வெகு விரைவில்.
வெகு விரைவில் நம்பர் ஆஃப் டேஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்து அநேகமாக இந்த ஆடி மாதம் கழித்து விட்டுட்டு அப்படி தான் அதிகம் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். உத்தரவெல்லாம் கொடுத்து விட்டார். அதனால் இனி திண்டிவனத்திலே வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் அங்கு அங்கு தான் இருப்பேன், கோயிலில் தான் இருப்பேன். ஆமாம், நீங்கள் அனைவரும் கோயிலுக்கு வரலாம், நான் அங்கே இருக்கணும், என்னையும் அங்கே சந்திக்கலாம். அங்கே பெரிய ஆஃபீஸ் இருக்குது, தங்கலாம், வரவர்கள் தங்கலாம், இருக்கலாம். உணவு தங்குறதுக்கும் உணவுக்கும் எல்லாமே ஃப்ரீ தான். ஆமாம் ஆமாம், அனைவருக்கும் எத் எத்தனை நூறு பேர் இல்லை எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் உண்டு. நான் அனௌன்ஸ் பண்ணிடுவேன், நம்மளுடைய யூடியூப் மூலமாக சொல்லிடுவேன். ஆமாம், அந்த ஆடியை கழிச்சிட்டு ஆல்மோஸ்ட் ஆடியை கழிச்சிட்டு நான் அங்கே போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போது ருத்ராட்சம் அதுக்கு தான், ஏன்னா அது அப்படி ஒரு பவர்ஃபுல். அப்பொழுது நான் அங்கே இருக்கும்போது நிறைய பேருக்கு தீட்சை கொடுக்க அப்போ தான் துவங்க போகிறேன். ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம், அதுக்குள்ள ஒரு பிரிவு வச்சிருக்கிறேன், அதன் பிரகாரம் தான் செய்ய வேண்டும். அதனால் ருத்ராட்சத்தை அனைவரும் அதை அனைவரும் ஆசைக்காக அணிவதை விட அதை தவறாக பயன்படுத்தும் பொழுது அதனுடைய அது அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அந்த பவரை தவறாக உங்கள் மேல் வந்துட்டு உங்களை பாதிக்க வைத்து விடும் லைஃப்பை. சன்னியாச வாழ்க்கை வாழ்கிறதை இதை அணிவதால் சன்னியாச வாழ்க்கை உண்டான வாழ்க்கையை கொடுத்து விடும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அப்படி ஒரு சூழல் இருந்தால் நீங்கள் அணியலாம். இப்போ கணவன் மனைவி அணிய வேண்டும் அப்படி என்று ஆசைப்பட்டீங்கன்னா இரண்டு முகம். ஆமாம், எல்லாம் அறுபது வயசு கடந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுறோம். ஓ, அப்போ ரெண்டு முகம் தான் போடணும். யூஸ்வலாக போடணும்னா ஒரு முகம் இல்லை அஞ்சு முகம், இப்படி நிறைய இருக்குது. ஆறு முகம் போடணுன்னாக்கா முருகரையே தியானிக்கிறவர்கள் முருகன் தான் ஆறு. இப்படி ஒன்றுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. சரி, இன்றைக்கி ருத்ராட்சை பற்றிட்டு நிறைய உங்களுக்கு தகவலை கொடுத்துருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இதோட இந்த நிகழ்வை முடிச்சுட்டு மீண்டும் அடுத்த நிகழ்வில் புது தகவல்களுடன் புது செய்தியுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.